வணக்கம் நண்பர்களே, Vijay Prayag பேசுகிறேன். இந்த சுபிட்ச நேரத்தில் அதிகாலை எழுந்து நாலு டு நாலு நாற்பது மொத்தம் ஒம்பது ஸ்ட்ராட்டஜி இருக்குது. அதை யார் ஒருத்தங்க தொடர்ந்து தொண்ணூறு நாட்கள் பண்ணுறாங்களோ அவங்க வாழ்க்கை வேற மாதிரி இருக்கும். இதை பல ஆயிரக்கணக்கான மக்கள் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். இதில் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம பண்ணுறோம். இதற்கான ஃப்ரீ டெலிகிராம் ட்ரைனிங் இருக்குது. லிங்கை கிளிக் பண்ணி டெலிகிராம் இன்ஸ்டால் பண்ணி ட்ரைனிங்கில் கலந்துங்க. டெய்லி நாங்கள் என்ன பண்ணுறோன்னு பாருங்கள். More than nine thousand plus people இருக்காங்க அந்த குரூப்பில். அதிகாலை தான் ஒரு புது உலகம் உருவாக்கப்படுதுன்னு சொல்கிறேன். நீங்கள் கடனோட இருக்கீங்களா, கமிட்மெண்ட்டோட இருக்கீங்களா, கனவுகளோட இருக்கீங்களா? அதிகாலை எழுந்து இப்போ நான் சொல்லித்தர விஷயங்களை பண்ணால் வாழ்க்கை மாறும் நான் சொல்கிறேன். ஒரு கேரண்டி சொல்கிறேன். கடனை பற்றி பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கமிட்மெண்ட்டால் கஷ்டப்பட்டு நைட்டு தூங்கணுன்ற அவசியமே இல்லை. தூக்கம் வராமல் என்ன சொல்கிறது, புரண்டு புரண்டு படுத்து வாழ்க்கை ஃபுல்லாக நொந்து ஏன்டா விடியுதுன்னு இருக்க அந்த கவலையும் உங்களுக்கு இல்லை. நான் சொல்கிறத செய்யும். அதில் மிக முக்கியமான ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், நன்றி உணர்வு. இதை பண்ண பண்ண என்ன நடக்கும் அப்படின்றத நான் சொல்லி தந்துட்டு இருக்கேன். முதல் விஷயம், நம்மளோட ஃபிசிக்கல் ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகும்னு நான் சொன்னேன். ரெண்டாவது, சைக்காலஜிக்கல் ஹெல்த்தை பற்றி நான் பேசினேன். இந்த டாக்ஸிக் எமோஷன் இருக்கக்கூடாது. இதை தொடர்ந்து நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு சந்தோஷம் அதிகமாகும், ஸ்ட்ரெஸ் வந்து கம்மியாகும்னு சொன்னேன். இன்றைக்கி நான் என்ன சொல்லித்தரேன்னா, எம்பதின்றது ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. அடுத்தவங்களுடைய விஷயங்களை காது கொடுத்து கேட்பது. பல பிரச்சனைகள் வந்து கேட்காதால நடக்குது. நம்மளோட பிரச்சனையை கேட்க ஆள் இல்லையே, நம்மளை கொண்டாட ஆள் இல்லையே, ரசிக்க ஆள் இல்லையே, பாராட்ட ஆள் இல்லையே, ஏன் மதிக்கவே ஆள் இல்லையே, இப்படி பல கேள்விகள் தான் குடும்பத்தில் பிரச்சனை வருது. நம்மளோட மனசு ஒரு குழந்தை, அதுக்கு ஏஜ் கிடையாது, உடம்புக்கு தான் ஏஜ். அந்த மனசுன்ற குழந்தை ஏங்குது, எதுக்காக? பாராட்டுக்காக. அது கிடைக்குதா? ஒருவேளை பணம் காசு கூட கிடைக்கும், அந்த பாராட்டு கிடைக்காது. இதை மாற்றி யோசிங்களேன். உங்களுக்கு கிடைக்கலன்னு நினைக்கிறீங்கன்னா நீங்க ஏன் அடுத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடாது? அதனால முதல்ல காது கொடுத்து கேளுங்க. உங்களுக்கான மனிதர்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, சரியா? நிறைய இந்த ரிலேஷன்ஷிப் பிரேக்கப்புக்கு காரணம் என்ன தெரியுமா? ரெண்டு பேரும் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க வேணும்னு வந்திருப்பாங்க. ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க கிடைச்ச பின்னாடி பழக பழக பாலம் புளிக்கின்ற மாதிரி பழகிட்டோம் இல்லையா, அது பெருசாக தெரியாது. அடுத்த ஆப்ஷனை நோக்கி நம்ம போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா கிடைச்சிட்டாலே, அல்லது உண்மையாலுமே நம்ம கெரியரில் சீரியஸாக இருக்கலாம். அந்த கேப் வந்து இவன் நம்மளை கவனிக்கலையே அப்படின்னு அந்த கேப் வர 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 நீ என்ன எனக்காக கொடுத்துருக்க, என்ன டைம் ஸ்பெண்ட் பண்ண அப்படின்னு கேட்பா. அந்த டைம் ஃபேக்டர்ஸே அந்த மேபி பிரேக்கப்புக்கு காரணமாக இருக்கலாம். எல்லா பெண்களுமே ஆண்களுமே ஒரு அன்பை எதிர்பார்க்குறாங்க, அந்த நேரத்தை எதிர்பார்க்குறாங்க. அந்த அன்பான நேரத்தை நம்ம கொடுக்காதால நிறைய பிளவுகள் வருது. கல்யாணம் ஆயிடுச்சு, பிரிஞ்சு போக முடியாமல் குழந்தைங்களுக்காக வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுக்காக தான் சொல்கிறேன், கணவனோ மனைவியோ குழந்தைங்களோ அப்பா அம்மாவோ அவங்களோட நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. அவங்களுக்கு வேற யார் இருக்கா அப்படின்னு யோசிங்க. நமக்கு யாரும் இல்லையே நம்ம யோசிக்கிறோம்ல, நாம யாருக்காக இருக்கோம்னு யோசிங்களேன். அதுக்கு தான் சொல்றேன், எம்பதி ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த தொடர்ந்து இந்த கிராட்டிடியூடை செய்யும் போது உங்களுக்கு யார் யார் பேர் லிஸ்ட்டை போட்டு எழுத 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 அந்த எம்பதி மைண்டு தானாக வந்துடும். அடுத்தவங்க கதையை கேட்க ஆரம்பிப்பீங்க, அடுத்தவங்க குறைய கேட்க ஆரம்பிப்பீங்க, முதல்ல கவனிக்க ஆரம்பிப்பீங்க. இப்போ என்ன பிரச்சனை, யாரும் யாரையும் கவனிக்கிறதே இல்லை. சுயநலமான உலகமாக மாறிட்டோம். எனக்கு இது வேணும், நான் என்ன வேணா பண்ணுவேன், அப்படி ஆயிட்டோம். அதை மாற்றி இன்னைக்கு நம்ம யாருக்காவது ஏதாவது செய்ய போகிறோம். செய்யக்கூட வேணாம், ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களும் ஒரு பாராட்டலாம், ஸ்மைல் கூட பண்ணுறது இல்லை. என்னதை சொல்கிறது, ரைட்? அந்த சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அக்ரஷனாக இருப்பாங்க, எது பண்ணாலுமே அக்ரெசிவாக இருப்பாங்க. இப்போ ஒரு பதட்டம் படபடப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். அதை அவங்க சுறுசுறுப்புன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அந்த சுறுசுறுப்புக்கும் பதட்டத்துக்கும் வித்தியாசம் நல்லா கவனிச்சா தெரியும். அந்த மாதிரி மனிதர்களுக்கு நன்றி உணர்வு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். யார் ஒருத்தருக்கு நன்றி உணர்வு அதிகமாக பண்ணுறாங்களோ அந்த அக்ரஷன் குறைஞ்சிரும். உங்களோட இலக்குகள் மேலே அக்ரஷனாக இருக்கா இருக்காதீங்கன்னு சொல்லலை, இருங்க, அதை ப்ராப்பரான அக்ரஷனாக இருங்க. அந்த அக்ரஷன் வந்து நெகட்டிவாக மாறிடக்கூடாது. அதே மாதிரி சில பேர் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே யாரையும் பாராட்ட மாட்டாங்க. சில பேருக்கு மிகப்பெரிய ஈகோ இருக்கும், நல்லா பர்ஃபார்ம் பண்ணாலும் பாராட்ட மாட்டாங்க. சில பேர் சில பேர் சின்ன விஷயத்தை கூட பாராட்டுவாங்க. இந்த லாஜிக் என்ன அப்படின்னா, சில பேர் எல்லாத்துக்குமே அகேன்ஸ்டாக இருப்பாங்க. அவங்க மட்டும்தான் பெரிய ஆள், நான் மட்டும்தான் பெரிய ஆள், அந்த மாதிரி ஒரு ஃபீல். கடவுள் இயற்கையாக திறமையை கொடுத்துருக்கலாம், திறமையை கொடுத்தது கடவுள், நாம் எடுத்துட்டு வரல. எனக்கு கீழே வர்ற கமெண்ட்டை பார்க்க பார்க்க ப்ரெஷர் தான் ஆகும். சொல்கிறேன், இந்த வார்த்தைகள் வேணால் என்னது, இந்த குரல் என் அப்பா அம்மா கொடுத்தது, கருத்துக்கள் என் குரு கொடுத்தது, இதில் என்ன இருக்குது எனக்கு இப்போ சந்தோஷப்படுறதுக்கு என்ன இருக்குது? என் வேலையை நான் செய்கிறேன், அவ்வளோதான். ஒருவேளை என்னுடைய வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு டாட்டை கிரியேட் பண்ணுச்சுன்னா அதற்கான முழு முதல் காரணம், முழு முதல் காரணமும் அதுதான், கடைசி காரணமும் அதுதான். எல்லாம் என் குருவுக்கு போகணும். நான் என்னை என்னை பற்றி நெகட்டிவ்க்கு நான் காரணம், என்னை பற்றி பாசிட்டிவ் எல்லா விஷயங்களுக்கும் என் குரு காரணம். அவங்க கொடுத்தது, அவங்க சொன்ன கருத்துக்களை ஒருவேளை நான் சரியாக டெலிவரி பண்ணாமல் இருக்கலாம், சரியா? அதனால எந்த ஒரு பாராட்டுதலுக்கும் அந்த தகுதி வந்து குருவே சாரும். அதனால யாருக்கும் எகென்ஸ்டாக இருக்க முடியாது, கூடாது. நம்ம நிறைய பேருக்கு எகென்ஸ்ட் ஆக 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 நம்ம வந்து லைஃப் வந்து காம்ப்ளிகேட்டட். இந்த ஷார்ட் டெம்பராக இருக்கவங்க, ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கவங்க, இவங்கெல்லாம் நல்லா கவனிச்சு பாருங்க. இதை மாற்றணும்னா ஒன்றே ஒன்று தான், கிராட்டிடியூட். உங்கள் குழந்தை அடமட்டா இருக்கா, அடம் பிடிக்குதா, வந்து வேணும் பிடிவாத குணமாக இருக்கா, நன்றியுணர்வு சொல்லித்தாங்க மாற்றலாம். இது ரொம்ப மிக முக்கியமான பேரண்டிங் டிப்ஸ். காலையில் குழந்தைங்களை எழுப்பா எழுப்பி இந்த நன்றியுணர்வு தியானத்தை சொல்லி பாருங்க, உங்கள் அம்மா அப்பாவே உங்களுக்கு பிடிக்கும். அது சொத்து தகராறு எதா இருக்கட்டும், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாருக்கும் நன்றியுணர்வு தியானம் சொல்லுங்க. இந்த நன்றியுணர்வு தியானம் பண்ணாலே இந்த உலகம் சுபிட்சமாகும். அதுவும் இந்த சுபிட்ச நேரத்தில் சொன்னால் உண்மையாலுமே சுபிட்சமாயிடும். அடுத்தது இந்த ரிவெஞ்ச் எடுக்கணும்னு இருப்பாங்க சில பேர், பழி வாங்கணுன்ற துடிச்சிட்டு இருப்பான் பாருங்க. டேய் உலகம் எங்கடா போயிட்டு இருக்கு நினைச்சவெல்லாம் என்ன சொல்றது, ஒரு ஒரு சொல்லவே கூடாது. நான் சொல்றேன், ஒரு நான் கடனோட இருந்த காலங்களில் மூன்றரை லட்சம் ஒரு லேடிகிட்ட கடன் வாங்கியிருந்தேன். மூன்றரை லட்சம் சரியா. அந்த லேடியை அந்த ஒரு துறைக்கு கூட்டிகிட்டு போய் சம்பாதிக்க வச்சு அதில் சம்பாதிச்ச காசை தான் அந்த லேடி வந்து எனக்கு கொடுத்தாங்க, மூன்றரை லட்ச ரூபா. அவங்களுக்கு வட்டி மட்டும் நான் எட்டரை லட்ச ரூபா கொடுத்தேன் சரியா. ஆனால் அந்த மூன்று என்னால் வந்து ஒரு காலகட்டத்தில் கொடுக்கவே முடியல, சுத்தமாக நான் ஜீரோ நில் ஆகிட்டேன். என்னென்ன பண்ணுறதுனே தெரில, ரொம்ப ப்ரெஷர் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு விஷயம், ஒன்று அவங்க தொழிலில் சம்பாரித்து நீங்கள் நல்லா இருந்ததுக்கு காரணம் அந்த விதை நான் போட்டது, அந்த நன்றியோட அவங்க மறந்துட்டாங்க. ரெண்டாவது மூன்று லட்சம் கொடுத்து இத்தனை லட்சங்கள் வட்டி வாங்கிய பின்னாடி கூட என்னை ப்ரெஷர் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஒரு காலகட்டத்தில் மிகுந்த நெருக்கடி, எனக்கு என்ன பண்ணுறதே தெரில. ஒருத்தன் வந்து எப்போ வந்து ரொம்ப இதாவான், ஒரு ஒரு எதுவுமே பண்ண முடியும் போது என்ன ஆவான் யோசிச்சு பாருங்க. அதற்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, அந்த தொடர்ந்து மூன்று வருடங்கள் இந்த அதாவது அந்த இந்த இஷ்யூ நடந்து மூன்று வருடங்களில் அவங்க ஒரு நோய்வாய்ப்பட்டு இறந்து போயிட்டாங்க. நான் எதுக்கு இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, என்கிட்ட மட்டும் அவங்க அப்படி நடந்துக்கல. அவங்க வந்து ஒரு அந்த தொழிலை சம்பாரிச்சு ஐம்பது லட்சம் ஐம்பது லட்ச ரூபா சம்பாதிச்சிருக்காங்க. அதை எல்லார்ட்டையும் வட்டி கொடுத்துருக்காங்க, எல்லாமே அநியாய வட்டி சரியா. ஆனால் எனக்கு கொடுத்தது நியாயமான வட்டி தான். மூணு வட்டிக்கு தான் நான் வாங்கியிருந்தேன். அஞ்சு வட்டி ஏழுக்கெல்லாம் போயிட்டாங்க. அந்த பணம் வந்து அந்த டேஸ்ட் போதையை கிரியேட் பண்ண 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 அவங்க வந்து என்ன சொல்றது, ஐம்பது லட்சம் பணம் கொடுத்தாங்க. இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆன அடுத்த மூணு வருஷத்துல இறந்துட்டாங்க. அவங்களுக்கு என்ன நோய் வந்துச்சுன்னே தெரியல. அவங்க எனக்கு இதை சொல்றதுக்கு நீங்கள் எல்லாரும் என்ன மன்னிக்கணும், இதை சொல்லாமல் சொல்லக்கூடாதுன்னு கூட எனக்கு தெரியல. எதற்கு அப்படின்னு சொன்னா, யாருமே நல்லா இல்லை. அந்த ஐம்பது லட்சம் இப்போ அவங்க கலெக்ட் பண்ணிட்டாங்களான்னு கூட தெரியல. எதுக்கு நான் சொல்றேன் அப்படின்னா, இவ்வளோ ப்ரெஷர் பண்ணி நோய்வாய் அந்த இந்த ப்ரெஷர் போட போட என்ன ஆகும், அவன் ஏதோ ஒரு ஸ்டெப் எடுப்பான். நம்ம அதுக்கு ஆளை வைக்கணும், லீகலாக போகணும், போலீஸ் ஸ்டேஷன் போகணும், கோர்ட்டு கேஸ் போகணும், அலைஞ்சு டென்ஷன் ஆகி ப்ரெஷர் ஆகி அந்த ப்ரெஷர் ஒருவேளை அவங்களை கொண்டு கொண்டு இருக்கலாமோ. இது எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே. இன்றைக்கி அவங்கள நினச்சி பார்க்குறேன், அவங்க வானத்தில் இருந்தாங்கன்னா அவங்க ஆத்மா சாந்தி அடையணும், அவங்க நிம்மதியான ஒரு ஸ்லீப்பில் இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா பணத்தை ஃபோக்கஸ் பண்ணிய மனிதனுக்கு இதுதான் கடைசியில் நடக்கும். இது ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறேன், திரும்பவும் சொல்கிறேன், நான் ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிறேன் உங்கள்கிட்ட. நான் இதை சரியாக சொன்னேன்னு கூட எனக்கு தெரியல, இதை சொல்லணுமான்னு கூட தெரியல. யார் ஒருத்தங்க முன்னாடி வாய்ப்பே இல்லாத ஒருத்தங்களுக்கு ப்ரெஷர் போடுறீங்களோ, சில பேர் ஏமாத்திரம்னு விடக்கூடாது. பணம் கொடுத்துருக்கோம் அப்படின்னா முதல்ல அநியாய வட்டிக்கு போகக்கூடாது. ரெண்டாவது, அப்படி அவனால் கொடுக்க முடியலன்னு தெரிஞ்ச போதும் திரும்ப திரும்ப ப்ரெஷர் போட்டால் ஒன்று அவன் செத்து தான் போவான், அவன் என்ன தான் பண்ணுவான்.
அதுக்காக பணம் வாங்க தெரிஞ்சுதே அப்படின்னு நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் யார்கிட்டயாவது ஏமாந்துருந்தீங்கன்னா அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு பணம் கொடுக்கும். இதில் நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, பணம் கொடுத்துருக்கேன் வரலையே என்ன பண்ணலாம்? நீங்கள் எவ்வளோதான் ப்ரெஷர் பண்ணுவீங்க? ஒன்று, நீங்கள் போய் ப்ரெஷர் பண்ணலாம், அவனை அசிங்கப்படுத்தலாம், அவமானப்படுத்தலாம், அவன் நொந்து போறான்னு வச்சுங்களேன். உண்மையாலுமே ஏமாத்தணும்னு நினைக்கல, நிறைய பேர் நல்லவா இருக்கான். அதனால தான் இப்போ ஒசூரில் கூட இறந்து போனார் பாருங்க, அவனுக்கு சொந்த மச்சான்ட்ட கூட அவர் பிரச்சனையை சொல்லவே இல்லை. அவரோட கா மனைவியோடைய அண்ணன்ட்டே தங்க தம்பிகிட்ட கூட அவர் சொல்லவே இல்லை. அந்த மாதிரி ஒரு பிரச்சனை செத்துட்டாரு. ஏன் சாகுறாரு? பணத்தை கொடுக்க முடியல, யாரையும் ஏமாற்ற விரும்பல. அவன் நல்லவன், அவன் போயிட்டான், நல்லா இல்லாதவன் இருக்கான், உயிர் எடுக்கிறான். இப்போ அந்த அளவுக்கு ப்ரெஷர் பண்ணும்போது என்ன ஆகுது? அவன் நொந்து போறான் இல்லையா, என்னால் பணம் தர முடியல, நான் என்ன பண்றது, செத்து தாங்க போகணும் அப்படின்ற அளவுக்கு அவனே அதுக்கு மேலேயும் நீ ப்ரெஷர் போட்டேன்னா அது நெகட்டிவாக தான் நமக்கு வரும். அதனால சொல்றேன், ஃபினான்ஸ் தொழில் பண்ற நண்பர்கள் நான் திரும்ப சொல்றேன், நீங்க நிறைய நிறைய விஷயங்கள் பண்றீங்க, நிறைய பேருக்கு உதவி செஞ்சிருக்கீங்க, இல்லைன்னு சொல்ல. நிறைய ஃபினான்ஸ் கம்பெனி இருக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனிஸ் இருக்கு, கார்பரேட்ஸ் இருக்கு. பட் நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த நேரத்தை அந்த ஒருத்தன்ட்ட பணம் வாங்கி என்ன ஆக போகுதுன்னு பாருங்க. இன்னைக்கு அவ்வளோ பேர்ட்ட எத்தனை பேர்ட்ட பஞ்சாயத்து தெரியுமா? ரவுடிசம் வச்சு பேசி பேசிச்சு, அப்போ அவன் அவன் அவனுக்கு தெரிஞ்ச ஆளை வச்சு பேசுவான், கட்ட பஞ்சாயத்து, ஸ்டேஷனு, லீகலு, கடைசியில் என்ன ஆச்சு? இதெல்லாம் என்ஜாய் பண்ணது அம்மா இல்லவே இல்லையே. அது மாதிரி ஆயிடும். நான் பணம் வாங்காதீங்கன்னு சொல்ல, வாங்குற முறைகளை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எல்லாருமே ஏமாத்துறாங்க. அதை யாரை யார் ஏமாத்துறான், யார் ஏமாத்துறான்னு உங்களுக்கு தெரியும்ல. ஒன்று கையறுநிலை மாதிரி எதுவுமே இல்லாத ஒருத்தனை போய் நம்ம ப்ரெஷரை போட்டு என்ன அப்படி என்ன அந்த பணம் கிடைக்க போகுது? நீங்க வேணா பாருங்க, உங்களுக்கு உண்மையா கிடைக்க வேண்டிய பணம் இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். நான் திரும்ப சொல்றேன், நம்மளை யார் ஏமாத்தணும்னு நினைக்கிறானோ அவனோட பணம் போயிடும். நமக்கு வர வேண்டிய பணம் சர்வ நிச்சயமாக வந்து சேரும். இதுல மாற்றமே கிடையாது. என்ன கலிகாலில் எந்த எலிகாலமாக இருந்தாலும் சரி, புலிகாலமாக இருந்தாலும் சரி, எந்த காலத்திலையும் நமக்கு வர வேண்டிய அன்பு, உறவு, பணம், புகழ், பொருள் எல்லாம் வரும். நீ அதை மட்டும் உங்களை நம்புங்க. வேற இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ப்ரெஷர் போட்டு மட்டும் எதுவும் அந்த பண விஷயத்துல பண்ணவே பண்ணாது. உறவுகளுக்காக பிடிக்கணும், அந்த உறவு என் கூட இருக்கணுன்றத நான் போடுற ப்ரெஷர் ஒரு நாள் போயிடுவான். என்னோட அதீத அன்பே ஒரு ப்ரெஷராக மாறிடும் அவளுக்கு, புரியுதா? அதனால அதீத ப்ரெஷர் வேணவே வேணாம். இந்த மாதிரி யார் இருக்காங்களோ அவங்களுக்கு நன்றி உணர்வு பண்ணுங்க. உங்களுக்கு ஒருத்தவங்க பணம் தரணுமா, அவங்களுக்கு நன்றி உணர்வு சொல்லுங்க. அவங்களே பணம், அவங்களுக்கு முதல்ல பணம் வரணும்ல, வந்தா அவன் ஓடி ஓடி வந்து உன்ட்ட கொடுப்பான். எல்லாரும் ஏமாத்துறவங்க கிடையாது, முதல்ல புரிஞ்சுக்கிங்க. அடுத்த விஷயம் என்னன்னா, யார் ஒருத்தங்க நன்றி உணர்வு அதிகமாக சொல்றாங்களோ அவங்களுக்கு வந்து தூக்கம் நல்லா வரும். தூக்கத்துக்கு மிகப்பெரிய விஷயம் இது, நிறைய பேருக்கு தெரிய மாட்டேது. உங்களுக்கு தூக்கம் வரலையா, ஒரு பத்து பேர் லிஸ்ட் எழுத ஆரம்பிங்க. அவங்க மனசார சொல்லுங்க, அவங்க ஊர் பேர், அவங்க பேரை போட்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் ஒரு ஒருத்தருக்கும் சொல்லுங்க. இந்த கிராட்டிடியூட் ஜேர்னல் அப்படின்னு சொல்லுவாங்க, இதை நான் பண்றேன். இந்த பத்து பேருக்கு சொல்லுங்க, பத்து பேருக்கு எழுதுங்க, முப்பது தடவை சொல்லுவீங்க. யார் உங்களுக்கு பணம் தரலன்னா அவனை போய் நைட்டு நினைச்சிடாதீங்க, இன்னும் பிபி ஏறி தூக்கம் வராது. உங்களை உங்களுக்கான உறவுகள், உங்க தங்கச்சி, அக்கா, அண்ணன், தம்பி, அப்பா, அம்மா, உங்களோட ஃப்ரெண்ட்ஸு, இவங்களுக்கு ஒரு பத்து பேர் லிஸ்ட்டு போட்டு உங்களை யாரு பிடிக்கும், உங்களுக்கு யாரை பிடிக்கும், அவங்களுக்கு மனதார வாழ்க வளமுடன் சொல்லுங்க. அது எழுதுங்க, நோட்டை டைரி ஓரமாக வச்சுட்டு கண்ணை மூடி அப்படியே அதை நினச்சிக்கிட்டே இருங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் சொல்லிக்கிட்டே இருங்க. நல்ல தூக்கம். திரும்ப சொல்கிறேன், இது அட்டகாசமான ஒரு ஸ்லீப்பிங் டேப்லெட் இது உங்களுக்கு நான் கொடுத்தது. அடுத்தது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம், இதை எப்படி நான் சொல்லித்தரேன், இதுதான் நான் சொல்றேன். இந்த கிராட்டிடியூட் ஸ்டேட்மெண்ட் என் குரு சொல்லுவாங்க. கிராட்டிடியூட் ஸ்டேட்மெண்ட் என்ன? தூங்க போறதுக்கு முன்னாடி நல்லா தூக்கம் வரணுமா? சில பேருக்கு வந்து நல்லா தூக்கம் வரும், உடனே டக்குன்னு எஞ்சிருவாங்க, one hour two hour three hours தூங்கிடுவாங்க. இதுக்கு என் குரு சொல்லி கொடுத்தா இது இந்த கிராட்டிடியூட் ஸ்டேட்மெண்ட்ஸை. இதை ஒருத்தன் பத்து பதினஞ்சு தடவை எழுதிட்டாங்கன்னா அதை நினைக்க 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 அந்த லாங்கர் ஸ்லீப் கிடைக்கும் நமக்கு. தூக்கம் உடனே சில பேருக்கு தூங்குவாங்க, ஒன்றரை மணி நேரத்தில் எந்திரிப்பாங்க, ரெண்டு மணி நேரத்தில் எந்திரிப்பாங்க, தூக்கமே வராது. அதை கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி தூக்கம் வருது பாருங்க. அவங்களுக்கு இது ஒரு அட்டகாசமான ஒரு ட்ரீட்மெண்ட், சரியா? அதனால இதை பண்ணி பாருங்க. அடுத்த விஷயம் என்னன்னா செல்ஃப் எஸ்டீம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். கிராட்டிடியூடை பொறுத்தவரைக்கும் நன்றியுணர்வு தியானத்தை ஒருத்தவங்க யார் பண்றாங்களோ அவங்களுக்கு வந்து செல்ஃப் எஸ்டீம் நல்லா இருக்கும், பக்காவாக இருக்கும். செல்ஃப் எஸ்டீமுக்கும் கிராட்டிடியூடுக்கும் என்னன்னா, இப்போ நான் சில அத்லெட்ஸை சாக்கர் பிளேயர்ஸை வந்து ட்ரெயின் பண்ணுறேன். பண்ணும்போது என்ன ஆயிடுன்னா, அதில் மூணு துருத்துரு பசங்க இருக்காங்க, நல்லா விளையாடுறாங்க, அவங்க இப்போ தான் வளர்ந்துட்டு இருக்காங்க. அதில் ஒரு பையன் என்ன பண்ணுவான்னா, எப்பயுமே எனக்கு மெஸ்ஸி பிடிக்கும், ரொனால்டோ பிடிக்கும், நெய்மர் பிடிக்கும், இப்படியே பேசிட்டு இருக்கும்போது ஒரு காலகட்டத்தில் என்ன ஆயிடுச்சு, அவன் கொஞ்சம் க்ளோஸாக ஆரம்பித்த பின்னாடி அந்த பையனுடைய ஃபோக்கஸ் எப்படி இருந்துச்சுன்னா, சார் நெய்மர் இவ்வளோ சம்பாதிக்கிறார்ல சார், ப்ரைவேட் ஜெட் வச்சிருக்காருல்ல சார், சார் ரொனால்டோ எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார், லைஃப் ஸ்டைல் செம்மையாக இருக்குல்ல சார், இன்னைக்கு காலைல கூட லைஃப் ஸ்டைல். என்ன ஆயிடுச்சுன்னா திரும்ப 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 பணம், புகழ், அந்த life style life style life style என்ன ஆயிடுச்சு தெரியுமா? நான் ஒரு காலகட்டத்தில் நான் சொன்னேன், கண்ணா நீ இருக்கிறதுல நீ தான் டேலண்ட்டு, ஒன்னே ஒன்று சொல்கிறேன், என்ன தெரியுமா, நீ வந்து பணத்தை ஃபோக்கஸ் பண்ணாத, பெர்ஃபார்மன்ஸை ஃபோக்கஸ் பண்ண அப்படின்னு. இப்போ உங்களுக்கு சொல்கிறேன், பணத்தையோ புகழையோ ஃபோக்கஸ் பண்ணாதீங்க, பெர்ஃபார்மன்ஸை ஃபோக்கஸ் பண்ணுங்க. அதை விட்டுட்டு இதை சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இதை பண்ணுனா காசு வந்துடும், இப்போ யூடியூப்ல வீடியோஸ் போட்டால் காசு வந்துடும், எல்லாருமே நம்பர் ஒன் ஆகிடும், நிறைய சம்பாதிக்கணும். எல்லாத்துக்கும் டைம் இருக்குது, அது நீங்கள் கொடுக்குற கண்டென்ட்டை பொறுத்து இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்குது. It will take time, right? ஒரே நாள் சூப்பர் ஸ்டார்லாம் ஆக முடியுது, வைரல் ஆக முடியுது, அப்படி ஆனால் நிற்கவும் முடியுது. அதனால யாரை இவன் நம்பர் ஒன்னா இருக்கான், நம்பர் டூவா இருக்கான், நம்பர் த்ரீயா இருக்கான், அவனை முந்தணும்னா குவாலிட்டியில முந்துங்க, ஆட்டிடியூட்ல முந்துங்க, கிராட்டிடியூட்ல முந்துங்க. அதை விட்டு அவனை முந்தணும்னு ப்ரெஷர் ஆகாதீங்க. அப்புறம் தான் சொன்னேன், சக்சஸ் சீக்ரெட் ஈக்குவல் டு உன்னோட பெர்ஃபார்மன்ஸை திங்க் பண்ணு, பணத்தை பண்ணாத, focus on performance not money அப்படின்னு சொன்னேன். உங்களுக்கு சொல்றேன், நீ நெய்மர் ஆகலாம், ரொனால்டோ ஆகலாம், மெஸ்ஸி ஆகலாம், சத்தியமா நீ ஆவ, உன் டேலண்ட் மேல நம்பிக்கை இருக்கு. இதை விட்டுட்டு லைஃப் ஸ்டைல் வீடியோ விட்டுட்டு டெக்னிக்கல் வீடியோ பாரு. உங்களுக்கு சொல்றேன், நீங்க life style millionaire billionaire life style video பார்க்குற நிறைய பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங், செல் நெட்வொர்க் மார்க்கெட்டிங், இந்த மாதிரி இன்சூரன்ஸ், ரியல் எஸ்டேட், இந்த மாதிரி பீப்புள் என்ன பண்ணுறாங்க, மார்க்கெட்டிங்ல இருக்க பீப்புள் வந்து லைஃப் ஸ்டைல் வீடியோஸை போட்டு போட்டு காட்டுவாங்க மோட்டிவேட் பண்ணுறதுக்கு. அதை பாருங்க, தப்பு இல்லை. ஆனால் அதுக்காக அவன் என்ன பண்ணான், இப்போ ஒருத்தரோட லைஃப் ஸ்டைல் வீடியோவை காட்டும் போது அவர் என்ன பண்ணார், அந்த ஸ்ட்ராட்டஜி வீடியோ தான் நீங்கள் பார்க்கணும். திரும்ப திரும்ப லைஃப் ஸ்டைல் வீடியோ பார்த்தா நீங்கள் அந்த மாதிரி ஆயிடுவீங்களா? ஸ்ட்ராட்டஜி அவன் என்ன சொன்னான், அவன் சக்ஸஸ் டிப்ஸ் என்ன, அவன் என்ன அட்வைஸ் கொடுத்துருக்கான், அவனோட லைஃப் அவன் லைஃப் ஸ்டைல வர்றதுக்கு முன்னாடி அவன் என்ன பண்ணான், ரொனால்டோ என்ன பண்ணணும் அதை நீ பண்ணணும். ரொனால்டோவுக்கு வந்து இத்தனை வயசுக்கு மேலே தான் இவ்வளோ புகழும் பணமும் பிரைவேட் ஜெட் எல்லாம் வந்தது. அது வர வேண்டிய நேரத்தில் வரும். நீ செய்ய வேண்டிய காரியத்தை செய்தால் வர வேண்டிய விஷயம் தானாக வரும்.
அதை நீ ஃபோக்கஸ் பண்ண உன் பெர்ஃபார்மன்ஸ் போயிடும், காண போயிடும். எத்தனை பேர் காண போயிருக்காங்க தெரியுமா? இந்த இண்டஸ்ட்ரி வந்து கிளாமர் இண்டஸ்ட்ரி. ஒருத்தன் வந்தானே காணாயிடுவான். நீ ஃபோக்கஸ் எப்பயுமே சொல்றேன், முதல் வாய்ப்பு மாதிரி நினைச்சு முதல் இன்டர்வியூ மாதிரி நீங்க பெர்ஃபார்ம் பண்ணீங்கன்னா இந்த வேலை போயிடும்னு நினைச்சீங்கன்னா வேலை நல்லா செய்வீங்க. பிசினஸ் ஆரம்பிக்கும் போது டே ஒன்ல எப்படி நீங்க பிசினஸ் ஆரம்பிச்சீங்களோ அதே ஃபோக்கஸ் அதே சீரியஸ்னஸோட இருந்தீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. அதை விட்டுட்டு இந்த லைஃப் ஸ்டைல் மாயைக்கு மயங்காதீங்க. அது சும்மா அது சரியா, அதை விட்டுருங்க. அதை அவன் பண்றதுக்கு நிறைய பண்ணியிருப்பான், அது தெரியாது. சரி, அதை விட்டுட்டு நீங்க ஃபோக்கஸ் பண்ணுங்க. ரெண்டாவது நான் அந்த பையனுக்கு சொல்றதை உங்களுக்கும் சொல்றேன். இந்த அத்லெட்ஸு செலி செலிபிரிட்டிஸ், எனக்கு வந்து சில ஆக்டர் ஆக்ட்ரஸ்லாம் நான் ட்ரெயின் பண்ணுறேன், பர்சனல் ட்ரைனிங் கொடுக்குறேன். அதில் ஒரு பொண்ணு இருக்குது. இவன் நம்ம இவன் எப்படி வந்து மெஸ்ஸி ரொனால்டோ மாதிரி அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு வித்தியாசமான கேரக்டர் என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் இயல்பாக இருக்கிறது தப்பு கிடையாது. அந்த பொண்ணு வந்து மூணு படத்தில் நடிச்சுது, மூணே மூணு படத்தில் நடிச்சது. அதில் ரெண்டு ஒரு ஒரு கிளிக் ஆயிடுச்சு. இந்த லாக்டவுனால பெரிய அளவு வாய்ப்புகள் வரலை. அது என்கிட்ட வரும்போது எப்படி வந்தது அப்படின்னா, ஒரு ஒரு கோர்ஸ் ஃபீக்கு கட்டுறதுக்கு பணம் இல்லை. அது எனக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டுருந்துச்சு. என்னன்னா, அது ஒரு ஃபேமாக வந்துட்டு நினச்சிருச்சு. நிறைய இன்ஸ்டாகிராம்லேருந்து அதோட ஸ்டேட்டஸு வாட்ஸ்அப்பையும் ஃபேஸ்புக்கையும் இன்ஸ்டாகிராமையும் கண்டுபிடிச்சது இந்த பொண்ணுக்குன்னு நினச்சிருப்பேன் நான். ஒரு நாள் எப்படி தான் இது இவ்வளோ ஃபோட்டோ எடுத்து போடுது, எவ்வளோ மேக்கப் போடும், எத்தனை ட்ரெஸ் மாற்றோம். நான் ஒன்று சொல்லட்டுமா, ஒரு பேசிக் ட்ரைனிங்க்கான பேசிக் ட்ரைனிங்க்கான ஃபீஸ் கூட அந்த பொண்ணுகிட்ட இல்லை. ஒரு ஆக்ட்ரஸ் செலிபிரிட்டி எவ்வளோ ஒரு மாயான உலகத்தில் பணம் சம்பாதிப்பது கஷ்டம். சம்பாதிக்கும் போது இனிதான் வாய்ப்பு வரன்ற போது வாய்ப்பு கட்டாயிடுச்சு. அதற்காக ஒரு ட்ரைனிங் வந்தாங்க. எனக்கு இதை வந்து நான் எதுக்கு சொல்றேன், அவங்க ஆக்ட்ரஸ்ன்றதை மட்டும் சொல்லலை, பொதுவாக சொல்றேன். நிறைய பேர்ட்ட பணம் இல்லை, தொழிலதிபர்கள்ட்ட பணம் இல்லை, யாருக்கிட்டையுமே நிறைய பேர்ட்ட பணம் இல்லை. அதுவும் குறிப்பாக அந்த என்டர்டைன்மெண்ட் ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு இந்த லாக்டவுன் வரும்போது வாய்ப்புகள் கிடைக்காது. ஏன்னா பட வாய்ப்புகள் கம்மி, அது இல்லாமல் அவங்களுக்கு வந்து ஷோ பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட் வந்திருந்தார். அவர் கதையெல்லாம் சொல்லும் போது ரொம்ப எனக்கே அழுக வந்துருச்சு. அந்த பையனுக்கு சுத்தமாக சொல்கிறேன், அவர் வந்து சாப்பிட காசு இல்லை. அப்போ ஒரு வளர்ந்துட்டு இருக்க பையனுக்கு எவ்வளோ பிரச்சனைகளை தாண்டி வரணும். அந்த இடத்துல நான் ஒரு விஷயத்தை அவங்களுக்குலாம் சொன்னேன், உங்களுக்கு சொல்கிறேன். என்ன தெரியுமா, சோசியல் கம்பேரிசன் இருக்கவே கூடாது. Success secret equal to no social comparison. அடுத்த நடிகையோ அடுத்த நடிகனையோ பார்க்கவே பார்க்காதீங்க. ஒருத்தர் பெரிய ஆள் ஆயிட்டாரு, டிவிலேருந்து சினிமாவுக்கு வந்து பெரிய ஆள் ஆயிட்டாருன்னா அவர் என்ன கஷ்டப்பட்டாரோ அதை அந்த கஷ்டத்தை நம்ம பல மடங்கு பட தயாராக இருந்தோம்னா அவரோட பெரிய ஆள் ஆகலாம். அதை விட்டுட்டு இதுலேருந்து அவர் வந்துட்டார், அது ஒரு ரூட். அது அந்த ரூட்ல அவர் என்ன பண்ணார் தெரியாது. இப்போ எந்த ஒரு லோயர் மிடில் கிளாஸாக இருந்தாலும் கூட நீங்கள் வந்து செலிபிரிட்டி ஆக முடியும், தப்பே கிடையாது. அதற்கு அவர் என்ன பண்ணார், நீங்கள் என்ன பண்றீங்க? பத்து மடங்கு கஷ்டப்படுங்க. எவனை வேணாலும் நீங்கள் தோற்கடிக்க முடியும், எந்த உச்சாணி கொம்புல வேணாலும் நிற்க முடியும். அதற்கு பத்து மடங்கு அவரோட கஷ்டப்படுங்க.
அவர் ஏதோ ஒரு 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 கஷ்டம் ரெண்டு கஷ்டம் சொல்லியிருக்காரு அதாவது இன்டர்வியூல. அதை அதை எதிர்பாருங்கள். அதை விட பல மடங்கு கஷ்டத்தை நீங்க ஃபேஸ் பண்ணுங்க, ஜெயிச்சிருவீங்க. அதனால அது மெயினாக இந்த சோசியல் கம்பாரிசன். அவங்க இவ்வளோ வாங்குறாங்க, அவங்க இவ்வளோ டேலண்டா இருந்தாங்க வாங்கினாங்க, நீ அதை விட பத்து மடங்கு டேலண்ட் ஆகு. இந்த இடத்துல சொல்றேன், திரும்பவும் சொல்றேன், ஃபோக்கஸ் ஆன் பர்ஃபார்மன்ஸ். உன்னோட டேலண்ட் அதிகப்படுத்து, உன்னோட ஸ்கில்ஸ் அதிகப்படுத்து, ஆட்டோமேட்டிக்கா பிரபஞ்சம் உன் பணத்தையும் புகழையும் அதிகப்படுத்தும். அதை விட்டு பணம் அதிகமாக வேணும், புகழ் அதிகமாக வேணும், அதெல்லாம் செய்யாத, அதுக்கான காலகட்டம் இல்லை. புரியுதா? இதை முதல்ல கத்துக்குங்க. இந்த கிராட்டிடியூட் பண்றதால என்னென்ன விஷயங்கள் சரியாகும் நான் சொல்லிட்டு இருக்கேன். யார் யாரு எந்த ஒரு மனிதனுக்கும் நிறுவனத்துக்கும் எதிராக ஒருத்தன் எது செஞ்சுட்டு இருக்கானோ அவனுடைய ஆறா மாறி இருக்கும். அதை மாற்றணும். வெஞ்சன்ஸ் இருக்கா, சென்சிட்டிவா இருக்கானா, ஷார்ட் டெம்பரா இருக்கானா, அதை குறைப்பதற்காக கிராட்டிடியூட் பண்ணணும். தூக்கம் வரலையா, அந்த கிராட்டிடியூட் ஸ்டேட்மெண்ட்ஸை நம்ம எழுதி ஒரு அஞ்சு பேருக்கோ பத்து பேருக்கோ வாழ்வளமுடன் சொல்லணும். நல்லா தூக்கம் வரும், நிறைய நேரம் தூக்கம் வரும். அடுத்தது செல்ஃப் எஸ்டீம் இன்க்ரீஸ் பண்றதுக்கும், நீங்க வந்து ஒரு மாதிரி காம்ப்ளெக்ஸா நெகட்டிவா இருந்தீங்கன்னா அதை உடைப்பதற்கும் இந்த கிராட்டிடியூட் யூஸ் ஆகும். மெயினா நான் சொன்ன மாதிரி தான் அத்லெட்ஸ் ஆகட்டும், செலிபிரிட்டி யாரா இருந்தாலும் சரி, நான் சொல்றது என்ன, ஃபோக்கஸ் ஆன் பெர்ஃபார்மன்ஸ், பணம் அல்ல. அடுத்தது சோசியல் கம்பேரிசன் கூடவே கூடாது. அடுத்தவங்க வாங்குற சம்பளத்தை பார்க்காதீங்க, அவங்களோட டேலண்டை பாருங்க. இந்த பிரபஞ்சம் கொட்டி தர காத்திருக்கு. See on top.